அனைவருக்கும் வணக்கம். தினேஷ் எப்போ பார்த்தாலும் விசித்ராமா பற்றி தவறாக பேசிக்கிட்டே இருப்பார். இப்போ அதில் ஒரு படி மேலே போய் என்ன பேச ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொன்னாக்கா, விசித்ராமா உடம்ப வச்சு விசித்ராமா வந்து பாடி ஷேமிங்கே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது ஒரு மூணு பேர் உட்காந்து பேசியிருக்காங்க. இந்த பக்கம் ரவீனா, இந்த பக்கம் விஷ்ணு, இவர் உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து இதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க் நடந்துச்சு இல்லையா, அந்த டாஸ்க் பற்றி பேசுகிறாரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விசித்ராமா வந்து இவ்வளோ பெருசாக இருக்காங்க, அதனால அந்த பக்கம் என்ன இருக்குன்னு சொல்லி எனக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த அளவுக்கு கையெல்லாம் இந்த இதில் பாருங்க தெரியும், கையை இந்த அளவுக்கு காட்டி அவங்க இவ்வளோ பெருசாக இருக்காங்க, அதனால அந்த பக்கம் என்ன இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல, முழுசாக வந்து மறைச்சிக்கிறாங்க, அந்த பக்கம் பார்க்கவே முடியல. அது இப்படி சுற்றி வருதாமா, அது வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க மறைச்சு நின்னுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கையை இப்படி கேவலமாக காட்டி அவ்வளோ பெரிய ஒரு பாடி ஷேமிங் வந்து பண்ணுறாரு. ஒரு ரொம்ப டிஸ்கஸ்டிங்கான ஆள், ஒரு அருவருப்பு மிக்க ஒரு பேச்சு. இதுக்கு மேலே எவனுமே ஒரு அருவருப்பாக ஒரு பெண்ணை வந்து பேசவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்க உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இவருக்கு என்ன, இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மற்றவனும் இருப்பான், அவனை பற்றி பேசு. அது என்ன ரொம்ப அசிங்கமாக விசித்ராமா வந்து அப்படி இருக்கிறாங்க, எனக்கு வந்து அந்த பக்கம் இருக்கிறதே தெரிய மாட்டேதுன்னா இது என்ன மாதிரியான ஒரு பேச்சு? உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து விஷ்ணு ரவீனா வந்து கேவலமாக சிரிக்கிறாங்க. ஒரு ஒன்றா நம்பர் ஒரு குப்பை மாதிரி நடந்துக்கிறாங்க. அந்த அந்த குப்பை தொட்டியை தூக்கி அர்ச்சனா காடிச்சு பார்த்தீங்களா விஷ்ணுக்கு, அது உண்மைதான். அதாவது உண்மையாலுமே ஒரு குப்பை தொட்டி யாருன்னு சொன்னாக்க அந்த விஷ்ணு பையன் தான். அப்படியே சிரிச்சுக்கிட்டு கேவலமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி மானங்கட்ட ரவீனா வந்து அவங்கள தள்ள சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. கையை வந்து இப்படி காமிக்கிறாருங்க, இவ்வளோ பெருசாக அவங்க குண்டா இருக்கிறாங்க, அந்த பக்கம் இருக்கிறதே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு பேர் தான் வந்து எச்சத்தனம் அப்படிங்கிறது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.